அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக ஊடகவியலாளருக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த மாலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். கடந்த ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று காலை உளுந்தூர்பேட்டையிலே மதுரை ஆதீனம் குருமகா சன்னிதானத்துடைய வாகன விபத்து சம்பந்தமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை சரியா ஒரு ஒன்பது நாற்பத்தி ஒரு மணியளவில் உளுந்தூர்பேட்டை ரவுண்டானம் பக்கத்தில் சீரான சாலையிலே நாம் சென்று கொண்டிருக்கும் பொழுது பக்கவாட்டில் சேலம் டு சென்னை சாலையில் வந்து கொண்டிருந்த ஒரு மாருதி சுசுகி வாகனமானது நம்முடைய இடது பக்கத்தில் மிக வேகமாக மோதி வண்டியானது நிலை குலைந்து ஒரு முப்பது மீட்டர் தள்ளி வண்டியை நாங்கள் நிப்பாட்டி இறங்கி பார்க்கும் பொழுது இரண்டு பேர் அந்த வாகனத்திலேருந்து இறங்கியிருந்தாங்க. அவங்கள பார்த்துட்டு உடனடியாக நான் வந்து சன்னிதானத்துக்கு பக்கம் போய் வாகனத்தை நம்ம இங்கேருந்து அடுத்த விஷயத்தை நம்ம வாகனத்தை கொண்டு போகணும், காவல்துறையில் முறையாக தகவல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு உடனடியாக அடுத்த நிமிடமே காவல்துறைக்கு தகவலை தெரியப்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய உளவு போலீஸுக்கு தகவலை தெரியப்படுத்தி காவல்துறை இந்த விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்னு சொன்ன அடுத்த மாத்திரமே அந்த வாகனமானது அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்று விட்டது. அந்த வாகனத்தில் வந்தவங்க மொத்தம் இரண்டு பேர் தான். நாம் ஏன் இந்த பத்திரிகையாளர் கூட்டத்தை வந்து தெளிவுபடுத்துறது கடமைப்பட்டிருக்கோம்னு, உண்மைக்கு புறம்பான சம்பந்தமில்லாத பொய் செய்திகளானது அதிகப்படியாக சமூக வலைதளங்களிலும் செய்திகள் வாயிலாகவும் அறிய முடியுது. குருமகா சன்னிதானம் அவர்கள் பொய் பேசியதாகவும் அந்த வாகனம் வந்து நாங்கள் தான் திட்டமிட்டு வேகமாக செலுத்தி விபத்தை ஏற்படுத்தியதாகவும் உண்மைக்கு புறம்பாக ஒரு செய்திகள் நம்மளால் பார்க்க முடியுது. நான் ஏன் இந்த மறுப்பறிக்கையை வந்து கடந்த இரண்டு நாளுக்கு முன்னாடி நாங்கள் வெளியிட்டிருந்தோம், அந்த மறுப்பறிக்கையை உங்கள் மத்தியில் நான் தெரியப்படுத்த கடமைப்பட்டிருக்கேன். அவங்க மத்தியில் ஒரு நிமிடம் வாசிக்கிறேன். விபத்து ஏற்படுத்திய அடுத்த நிமிடமே ஒன்பது நாற்பத்தி ரெண்டு மணிக்கு காவல்துறையினோட அவ காவல்துறையின் அவசர உதவியான நூறுக்கு அழைக்கப்பட்டு புகார் தெரிவிக்கப்பட்டது. அதன் பிறகாக பத்து ஒன்பது மணிக்கு உளவு பிரிவு அதிகாரி தக உளவு பிரிவு அதிகாரிக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அதன் பிறகாக பதினொன்று நாற்பத்தி ஏழுக்கு அந்த டியூட்டி செக்ஷனை சேர்ந்த உளு உளுந்தூர்பேட்டை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் நமக்கு தொடர்பு கொண்டு அந்த செய்திகளை அவர் பரிமாற்றி நாம் தெரியப்படுத்திக் கொண்டோம். அதற்கு பிறகாக பிறகாக உளவுத்துறை டிஎஸ்பி அவர்கள் ஐந்து முப்பத்தி ஒன்பது மணிக்கு உளவுத்துறை டிஎஸ்பி அவர்கள் இந்த பிரச்சனையை பற்றி முழு முழுமையான விவரங்களை நம்ம மத்தியிலிருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. நான் ஏன் சொல்றேன்னா, தொடர்ந்து காவல்துறைக்கு பதினைந்துக்கு மேற்பட்ட முறை தகவலை பரிமாற்றிக் கொண்டவர்கள் நாங்கள். காவல்துறைக்கு புகார் அளிக்க வேண்டும், புகார் அளிக்கக்கூடாது என்றெல்லாம் எங்களுக்கு இல்லவே இல்லை. புகாரை முறையாக தெரியப்படுத்தியிருந்தோம், தகவலாக தெரியப்படுத்தியிருந்தோம், ரிட்டனாக தெரியப்படுத்தலை. அது தவறு என்று காவல்துறை சொல்றாங்க. தொடர்ந்து அந்த மறுநாள் மூன்றாம் தேதி மத்திய அமைச்சருடைய நிகழ்வுல பார்த்தீங்கன்னா குருமா சன்னிதானம் அவர்கள் என்னை கொலை செய்ய சதி நடந்திருக்கு அப்படின்ற ஒரு தகவலை தெரிவி தெரிவிச்சிருந்தாங்க. அந்த தெரிவி அந்த தெரிவித்ததுக்கு காரணம் காவல்துறை தான். ஏன் சொல்றோம்னா, பதினைந்துக்கு மேற்பட்ட முறை காவல்துறையில இந்த விஷயத்தை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டும் கூட காவல்துறை அவர்கள் யார் என்று சொல்வதற்கு தயங்கினாங்க. அந்த வாகனத்துக்கு நம்பர் பிளேட் இல்லாதது உண்மை. எஃப்ஐஆர்ல பார்த்தீங்கன்னா விபத்தின் விபத்தின் அடிப்படையில் அந்த அந்த வாகனத்தில் நம்பர் பிளேட் இல்லைன்னு அவங்க வந்து புகார் அளிச்சிருக்காங்க. முபாரக் அலி சன் ஆஃப் அப்துல்லான்றவர் புகார் புகார் அளிச்சிருக்காரு. நான் ஏன் சொல்ல வரேன்னா, நாங்கள் பார்க்கும் பொழுது விபத்தின் டயத்தில் அந்த வாகனத்துக்கு நம்பர் பிளேட் இல்லாதது உண்மை.
விபத்து நடந்த மாத்திரத்தில் நாங்கள் காவல்துறைக்கு அழைச்சி இதை பற்றி பேசணும்னு சொன்ன உடனே அந்த வாகனம் உடனடியாக அந்த இடத்துல நிற்காம போனது உண்மை. அந்த வாகனத்தில் வந்தது இரண்டே இரண்டு நபர் என்பது நூற்றுக்கு நூறு நூறு சதவீதம் உண்மை. ஆனால் எஃப்ஐஆரில் மிகப்பெரிய பூசணிக்காய் போட்டு மறைப்பது மறைக்கக்கூடிய ஒன்றும் தன்னுடைய குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை, நாங்கள் ஐந்து பேருக்கு குடும்பமாக அந்த வாகனத்தில் பயணிச்சோம்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பொய்யை ஏன் அவங்க கொடுக்கணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். நான் காவல்துறை அதிகாரிகிட்ட நான் வந்து இதை பற்றி கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது காவல்துறை அதிகாரி சொன்ன விஷயம் என்னென்னா, வண்டிக்கு நம்பர் பிளேட் இல்லாத காரணத்தினால எங்களால் எந்த வண்டியும் கண்டுபிடிக்க முடியலை, ஐந்துக்கு மேற்பட்ட ஊருக்கு செல்லக்கூடிய சாலையுடைய இணைப்பு சாலை அந்த சாலை, அது எந்த சாலையில் வண்டி போச்சுங்கிறது எங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியலன்னு யார் சொல்கிறா? அந்த காவல்துறை அதிகாரிகள் தெரியப்படுத்திருந்தாங்க. ஆக வண்டிக்கு நம்பர் பிளேட் இல்லாததுனாலையும் அந்த வாகனத்தை ஓட்டியவர்கள் யார் என்று முறையாக எங்களுக்கு தெரியப்படுத்தாதனாலையும் காவல்துறை என்று சொன்ன மாத்திரத்தில் அந்த வாகனம் அந்த இடத்தை விட்டு கிளம்பி போனதுனாலையும் சந்தேகப்படக்கூடிய வண்ணம் எங்களுக்கு அந்த விஷயம் போணுச்சு. அதனால குருமா சன்னிதானம் அவர்கள் சந்தேகத்துக்கு ஏற்ப அந்த இது வந்து சதியா இருக்குமோன்னு அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தினார் தவிர இது எந்த உள்நோக்கம் இல்லை. இது தெரியப்படுத்தியது காவல்துறை தான். நான் காவல்துறையை குற்றம் சாட்ட கடமைப்பட்டிருக்கோம். நீங்க காவல்துறையோட உண்மைத்தன்மை அறிக்கையை பார்த்துருப்பீங்க. காவல்துறை உண்மைத்தன்மை அறிக்கையில பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அதாவது ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிகாலை மதுரை ஆதீன மடாதிபதி சென்னைக்கு T N sixty four U four nought nought five என்ற ஃபார்ச்சூனர் வாகனத்தில் பயணிச்சாங்கன்னு போட்டிருப்பாங்க. ஆனால் எதிர்த்தரப்புல எதிர்த்தரப்புல வந்த வாகனம் எந்த வாகனம், அந்த வாகனத்தை செலுத்தியது யார், எந்த வாகனத்தில் எந்த எங்கேருந்து எங்கே போனாங்கன்ற எந்தவித அறிவிப்பும் அந்த காவல்துறை தெரியப்படுத்திய அந்த உண்மைத்தன்மை அறிக்கையில் இருக்காது. அதை நான் கேள்வி கேட்ட பொழுது அதுக்கு மலுப்பான பதிலை காவல்துறை அதிகாரிகள் எங்களுக்கு தெரியப்படுத்தினாங்க. இது மேலும் நான் இன்னொரு தகவல் சொல்ல விரும்புகிறேன். மத்திய அதாவது தமிழ்நாடு அரசு இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்கள் இது சம்பந்தமாக நீங்கள் பேசாதீங்கன்னு எங்களுக்கு அழுத்தம் கொடுத்தாங்க. இதெல்லாம் நாங்கள் வந்து வெளியில சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொன்னதுனால ஒரு நாள் சுவாமி டிலே பண்ணுறதுக்குள்ள மறுநாள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் மடாதிபதி பொய் சொல்லிட்டாரு, மடாதிபதி மிகைப்படுத்தி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பொய் பரப்புரை வந்து வேதனைக்குரிய விதமாக இருக்கு. அந்த காரில் பயணிச்சன்ற சாட்சி நான் இருக்கேன், சாட்சியாக அந்த இடத்துல இருக்கேன், உட்கார்ந்துருக்கேன்.
நான் இப்ப என்ன சொல்ல வரீங்கன்னா, ம- மதுரை ஆதீனத்துக்கு எ- எதிரா பொய் சாட்சி ப- பண்ற கொண்டாடுறாங்கங்கிறீங்களா?
ஆமா ஆமா அதான் குற்றம் சொல்றேன்.
அதான் குற்றம் குற்றப்படுத்துறீங்க, காவல்துறை மேல குற்றம் சாட்டுறீங்க, அவ்வளவுதானே?
ஆமா நிச்சயமா நூற்றி இரநூறு ஏன் சொல்றேன்னா இந்த எஃப்ஐஆர் நம்பர் சொல்றேன். இரநூத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு என்ற முதல் தகவல் அறிக்கை பேர்ல பதிவு பண்ணிருக்காங்க. அந்த பதிவு செய்யப்பட்ட அறிக்கையில பாத்தீங்கன்னா நாங்க முதல்ல கிளம்ப, அதாவது விபத்தை ஏற்படுத்திட்டு வாகனம் செலுத்தி நாங்க முதல்ல கிளம்பணும்னு சொல்றாங்க.
என்ன சொல்லுண்ணே?
சிசிடிவி ஃபுட்டேஜ் நல்லா எல்லாம் எல்லாருக்கும் இருக்கும். உளுந்தூர்பேட்டையில் இருக்கக்கூடிய அதை நம்முடைய பத்திரிகையாளர் வந்து தொடர்ந்து காவல்துறை இதை பத்தி கேள்வி கேட்டதா காவல்துறை பதில் சொல்ல மறுத்தாங்க.
ஆ, இருக்கு இருக்குண்ணே.
அவங்களுடைய வாகன எண் இல்லை, வாகன எண் பிடிக்கிறதே இரண்டரை நாள் ஆயிடுச்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இரண்டாம் தேதி அதிகாலை இரண்டாம் தேதி காலை ஒன்பது நாற்பது மணி அளவுல இந்த விபத்து நடக்குது. மூணாம் தேதி ஒன்பது நாற்பது வரைக்கும் தகவல் தெரியல, நாலாம் தேதி ஒன்பது நாற்பது தகவல் தெரியல. நாலாம் தேதி மதியம் சரியா பாத்தீங்கன்னா பதினைந்து மணி அளவுல பதினைந்து பதினைந்து மணி அளவில் காவல்துறை புகார் அளிச்சதாக காமிச்சிருக்காங்க. அவங்க புகாரை வாட்டத்தை கொடுத்த மாதிரி முதல் முதல்ல காவல்துறைக்கு தகவலை தெரிவிச்சது நாங்கள். மீடி ஏன் வர லேட் ஆகிட்டு இருக்குன்னு அங்கே உள்ள ஊடகவியலாளரும் நிகழ்ச்சி ஏற்பாளர் கேட்கும்பொழுது உளுந்தூர்பேட்டையில் விபத்தாயிடுச்சு சொன்ன உடனே அது ஃப்ளாஷ் ஆகிடுது. ஒரு நாள் வெயிட் பண்ணுறோம். வந்த நபர்கள் யாருன்னு கேட்குறாங்க. நபருடைய அடையாளங்கள் சொல்லும் பொழுது காவல்துறை சந்தேகப்படுது, யாருன்னு சந்தேகப்படுது. வண்டிக்கு நம்பர் பிளேட் இல்லை, காவல்துறை சந்தேகப்படுது. ஆனால் இதெல்லாம் பட்டுட்டு இப்போ திடீரென்று ஆதீனம் கார் வேகமாக போணுச்சு. நல்லா பார்க்கணும். நிறைய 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 செய்திகளில் அந்த ஃபுல் வியூ போட்டிருந்தாங்க. நீங்கள் சேலம் டு சேலம் டு சென்னை போகக்கூடிய சாலைகளில் நான்குக்கு மேற்பட்ட பேரிகேட் தற்காலிக தடுப்புகள் அமைச்சிருக்கு. அந்த சாலையில் நாங்கள் செல்லக்கூடிய சாலைகளில் எந்தவித தடுப்பும் இல்லை. நாங்கள் சீரான சாலையில் பயணிச்சுட்டு இருக்கோம். பயணிக்கும் பொழுது தடுப்புகளை தாண்டி வந்து குத்துனது அவங்க, எங்களுடைய இடது பக்கத்தில் பின்பக்கத்தில் குத்துனது அவங்க. நாங்கள் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிதான் கூட அந்த வண்டி எங்களுடைய மைய பகுதியில் குத்தி வண்டி அப்செட் ஆகிருந்திருக்கும். சிறிய வண்டி பெரிய வண்டி என்பது பேதம் அல்ல, எந்த பக்கம் மோதுன்றதான் விஷயம். எங்களுடைய பக்கவாட்டில் அவங்க குத்திருந்தாங்கன்னா எங்கள் வண்டி அப்செட் ஆகிருந்திருக்கும். இதெல்லாம் வந்து நான் வந்து கொண்டு போய் நாங்கள் நாங்கள் மிகைப்படுத்த விரும்பவே இல்லை. ஆனால் காவல்துறை முழுமையான தகவலை, அது ஒரு சாதாரண ஆள் போனது கிடையாது. காவல்துறை சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு இந்து எழுச்சியுடைய மாநில தலைவர், இன்னொருத்தர் மா இந்து முன்னணியுடைய மாவட்ட செயலாளர், குருமா சன்னிதானம் வந்து மிகப்பெரிய பீடத்துடைய புராதன பீடாதிபதி. ஆக இது அச்சுறுத்தல் வேணமா இருக்கும் நாங்கள் சந்தேகிக்கிறோம்னு சொல்லிட்டு நிறைய அதிகாரிகள்கிட்ட பேசினாங்க. ஆனால் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு பேர் வந்த அந்த வாகனத்தில் இரண்டு பேர் வந்தாங்கன்னா அது ஐந்து பேர், அதாவது ஒரு குடும்பமாக வந்தாங்கன்றது போல
அவங்க மேல என்ன சொ- அவங்க மேல கேஸ் போட சொல்றீங்க, என்ன விசாரணை பண்ணணும்னு சொல்றீங்க நீங்க?
உண்மையை மறைச்சி இல்லை உண்மையை மறைச்சி எஃப்ஐஆர்ல எஃப்ஐஆர்ல மிக இல்லை எஃப்ஐஆர்ல மிக தவறான விஷயத்தை கொண்டு போகிறத நாங்கள் கண்டிக்கிறோம். உண்மைத்தன்மை கொண்டு போக நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து நாங்கள் கொண்டு போகிறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கோம். சிபிஐ விசாரணை நிச்சயமாக அதுக்கு ஏற்படணும். ஏன்னா இரண்டு பேர் வந்ததை ஏன் குடும்பமாக போனாங்கன்னு காமிக்கிறாங்க, ஹாஸ்பிட்டாலிட்டி போனான்னு ஏன் காமிக்கிறாங்க, நம்பர் பிளேட் இல்லாமல் போன வண்டிக்கு வந்து நம்பர் பிளேட் கீழே வந்துச்சுன்னு ஏன் காமிக்கிறாங்க, சன்னிதானம் எந்த இடத்துல போய் சொல்றாங்க நீங்க கேள்வி நான் பதில் சொல்கிறேன். மடாதிபதியாக இருக்கக்கூடியவர் எந்த இடத்துல போய் சொல்லியிருக்காரு, எந்த இடத்துல தவறாக பேசியிருக்காரு, எப்படி யார் கொலை செய்யப்பட்டாங்கன்னு கேட்கும்பொழுது மடாதிபதி அவர்கள் தொப்பி வச்சிருந்தாங்க, தாடி வச்சு உண்மை அது பார்த்த பார்த்த சொல்றாரு அவரு. இதுக்கு மத நான் கூட பின்னாடி சொல்றேன், ப்ளீஸ் don't create கான்ட்ரவர்சின்னு கத்துறேன் ஊடகவியலாளர்கிட்ட. இதெல்லாம் நடக்கும்பொழுது குறிப்பிட்டு திட்டமிட்டு ஒரு மிகப்பெரிய பலாம் பழமையான பீடத்தை சிறுமைப்படுத்தக்கூடியவனும் இந்து மத மடாதிபதிகளை அசிங்கப்படுத்தக்கூடியவனும் இது மாதிரி வந்து காவல்துறையும் அரசாங்கமும் ஒரு சில செய்திகளும் தவறாக போகிறத நாங்கள் வந்து கண்டிக்கிறோம், வருத்தப்படுறோம். சிபிஐ விசாரணை கோருறோம். இது உள்ளபடியே உண்மையை கண்டிக்கிறது. உண்மைத்தன்மையை தெரியப்படுத்த கடமை எங்களுக்கு இருக்கு. இரண்டு பேரும் அஞ்சு பேர் சொன்னது தப்பு, இரண்டு பேரை குடும்பமாக வந்தோம்னு சொன்னது தப்பு. நம்பர் பிளேட்லாம் போனது ஏன்ற சந்தேகங்கள் கேட்கிறோம். வாகனம் கண்டுபிடிக்க ரெண்டு நாள் ஆயிடுது. காவல்துறை சொல்றாங்க நம்பர் பிளேட்ல வண்டியை கண்டுபிடிக்க சொல்றாங்க. எனவே இதுக்கு உரிய விசாரணையை வந்து உண்மைத்தன்மையாக விசாரிக்கின்றதை வேண்டுகோளை காவல்துறையை முன்வைக்கிறோம். அதை கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறை தொடர்ந்து பல வழக்குகளில் இது போன்ற விஷயத்தை கையாண்டுட்டு இருக்காங்க. எஃப்ஐஆர் அவங்களே வந்து மேக் பண்ணி கொடுக்க வச்சிருக்காங்க. எனவே முதல் முதல்ல அந்த வண்டியை எடுத்து கிளம்புனது யாருன்னு அந்த வாகன ஓட்டியான முபாரக் அலி என்ற அவங்க வந்த வாகனம் தான். இரண்டாவது தான் நாங்கள் போகிறோம். எனவே நாங்கள் முதல்ல இடிச்சுட்டு போகணும்னு சொல்றதெல்லாம் வந்து ஏற்புடையது அல்ல. முழுக்க முழுக்க தவறான விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க மக்கள் மத்தியில். அதுக்கு ரொம்ப வன்மையான கண்டனங்களும் சிபிஐ விசாரணைக்காக கோரிக்கையும் நாங்கள் முன் வச்சுட்டு இருக்கோம். நன்றி.
யார் அழுத்தம் கொடுக்குறான்னு சொல்றீங்க நீங்க வந்து உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தது நாங்க சொன்னீங்கல்ல, யாரு கொடுத்ததுன்னு
நான் சொல்ல முடியாத அதாவது அமைச்சர்கள் இருக்கக்கூடிய முக்கிய நபர்கள் மடத்திற்கு அழுத்தம் கொடுத்தாங்க. இது சம்பந்தமாக தயவு கூர்ந்து பேசாதீங்க, விஷயத்தை பெருசாக்காதீங்கன்னு கொடுத்தாங்க. அதை கா சமயம் வரும்போது அவங்க யாரும் தெரியப்படுத்த கடமைப்பட்டிருக்கேன்.
இதில் வந்து காவல்துறை வந்து பொய் வழக்கு போட்டுருக்கீங்களா?
நூற்றுக்கு இரநூறு சதவீதம் பொய் போட்டிருக்காங்க. ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கணும் சார், ஒரு பாதையில் நாங்கள் போகிறோம் சார், சீரான ரோடு சார், அது சீரான சாலை, அது சர்வீஸ் ரோடுன்றதா செகண்ட் சர்வீஸ் ரோடு, சீரான சாலை, ஹைவேஸ் தான் அது. சைடில் சேரான் ரோடுல பத்து நான்கு பேரிகேட் இருக்குது. அதை வந்து மோதி குத்துறாங்க. அதை ஷார்ட் அவுட் பண்ணி நாங்கள் குத்துற மாதிரி நாங்கள் ஸ்பீடாக போகிற மாதிரி காமிக்கிறது எந்த விதத்தில் நியாயம்ன்றது தெரில.
நீங்கள் கார் வந்து இடிச்சிட்டு நிற்காம போயிடுச்சுங்கிறீங்க, எப்படி அடையாளம் கரெக்டாக சொல்ல முடியும் உங்களால்?
நாங்கள் நிற்காம போனது எப்படி சொல்கிறோம்னு தெரிஞ்சுக்கணும் சார். தயவு புரிஞ்சுக்கணும், தயவு புரிஞ்சு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கார் நிற்காம போனால் நாங்கள் வந்து காவல்துறைன்னு சொன்ன உடனே நான் வந்து ஃபேஸ்புக் லைவ்லாம் போட்டிருக்கேன், தெரியப்படுத்திருக்கேன். காவல்துறையிட்ட தகவல் கொடுத்தோன்னு சொன்ன மாத்திரத்தில் அவங்க நிற்காம போயிட்டாங்க. அது அதான் சொல்கிறேன், ஒரு வார்த்தை, அதாவது மடாதிபதிகள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை வந்து வெட்டியும் ஒட்டியும் பெருசாக கொண்டு போகிறதா வேலையாக இருக்கும் தெரியப்படுத்தணும். சன்னியானம் வந்து சதி நடந்திருக்கு அப்படின்றாங்க, அவங்க அடையாளத்தை சொல்கிறாங்க. போலீஸ் சொன்ன மாத்திரத்தில் நிற்காம போய் சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுங்க, பின்னாடியே பின்தொடர்றாங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குறாங்க. ஆமா ஆமா ஸ்பீடாக வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அவர் வயது எழுபது எழுபத்தி ஐந்துக்கு மேலே, நல்லா புரிஞ்சுங்க. ஸ்பீடாக வந்தாங்கன்னு சொல்கிறாங்க தவிர பின்னோக்கி துரத்தி வந்து வெட்டினாங்க, குத்துனாங்க, மோதுனாங்கன்னு சொல்லலை. ஆனால் இது மிகைப்படுத்தப்பட்டு குருமகா சன்னிதானத்துடைய பீடத்துக்கும் ஹிந்து மடாதிபதிக்கும் மிகப்பெரிய அவதூறை பரப்பக்கூடிய வேலையாக நாங்கள் கருதுகிறோம். ஏன் வந்து இவ்வளோ பெரிய பொய்யை, அதாவது பொய்க்கு மேலே பொய்யை ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்கு காவல்துறை கொண்டு போகிறது கே கேள்வி மத்தியில் எழுமாதாரா? ரெண்டு பேரை ஏன் அஞ்சு பேர் குடும்பமானு காமிக்கணும்? இரண்டு பேர் வந்தாகணும், வெறும் இரண்டு பேர் தான். தகவல் பத்து நான் இருக்கேன், சிசிடிவி கேமரா இருக்குது, அந்த பகுதி வாழ் மக்கள் இருக்காங்க, நிறைய பேர் அந்த விபத்தை பார்த்தாங்க கண்ணாலா. உடனே காவல்துறை தகவல் கொடுத்த கொடுத்தும் கூட ஏன் வந்து ஹாஸ்பிட்டாலிட்டிக்காக குடும்பத்துக்காக குழந்தையோட போகணுன்றது ஏன் மென்ஷன் பண்ணணும் எஃப்ஐஆர்ல? இது தவறு தானே. ஹாரன் எப்படி எப்படி ஹாரன் எழுப்புறது நாங்கள் அந்த அந்த வேகத்தை பார்த்துட்டு உடனே சடன் சடன் ஸ்பீட் பண்ண அந்த வண்டி வேகத்தை பார்த்துட்டு வண்டி சைடில் வந்து நான் பார்க்க பார்க்க படிச்சு நான் தான் கத்துறேன், பயங்கரமாக ஸ்பீடாக வருது வண்டின்னு சொல்லி கத்துறது நான் தான். இதெல்லாம் ஆனதுக்கப்புறம்
இல்லை, அந்த சிசிடிவியில் வந்து இவருடைய கார் தான் வேகமாக போகிற மாதிரி அது போலீஸோட தகவலையும் போட்டிருக்கு.
ஆமாம் சார், அதான் நல்லா புரிஞ்சுங்க. அந்த அந்த தகவலே முழுக்க முழுக்க முன்னுக்கு முரண்றது அறிக்கையை கொடுத்துருக்கோமே சார். தெளிவாக இரண்டு பக்க அறிக்கையை மடத்தின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கு. அந்த அறிக்கையில் வந்து சொல்கிற சீ சீராக போன சாலை எங்க எங்கள் சாலை, தயவு கூர்ந்து பத்திரிகை துறையானது உண்மை உண்மை தன்மையோடு நடந்து கொண்ட கோரிக்கையை உங்கள் மத்தியில் விண்ணப்பிச்சுக்கிறேன். ஏன்னா திருச்சி மாவட்ட ஊடகத்துறை வந்து தொடர்ந்து உண்மை விஷயத்தை பிரபலப்படுத்திட்டு இருக்கீங்க. கள்ளக்குறிச்சி அதை கண்டு பார்த்தாங்க. ஆனால் ஊடகவியலாளர் கண்ணில் கண்ணில் மண்ணை தூக்கக்கூடிய வண்ணம் காவல்துறை செயல்பட்டு நான் வந்து குற்றச்சாட்டாவே பகிரங்கமாக தெரியப்படுத்துறேன் தெரியப்படுத்துறேன்.
இப்போ இப்போ வந்து மடாதிபதியை அவமானப்படுத்துறேன்னு சொல்லிட்டாங்க. அரசு இதுல வந்து தலையிட்டு இருக்குது, போலீஸார் சொல்றாங்க. இதுக்கு மேல ஏன் அந்த நபரை பத்தி வெளியிடாம இருக்கீங்க? ஏன்னா இது இதுக்கு மேல தலைக்கு மேல வெள்ளம் வந்துருச்சு.
நான் வெளியே நாங்கள் நாங்கள் தயங்கலையே சார், நான் தயங்கலையே.
இல்ல, நீங்க தான் வந்து வெளியிடாம இருக்கீங்க. அந்த அந்த
உங்களுக்கு
யாரை சொல்றீங்க
நபர் யார் அழுத்தம் கொடுத்த நபர்?
அழுத்தம் கொடுத்த பர்சன் யாருன்னு கேட்குறாங்க.
சார்? அதை வெளிப்படையாக இப்பயும் சொல்கிறேனே, அழுத்தம் கொடுத்தவர் தமிழக அமைச்சர்கள் இருக்கக்கூடிய முக்கிய நபர், சரிங்களா? அவர் பேர் சொல்ல நான் விரும்பலை, நான் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இன்னைக்கு காலையில் ஒன்பதரை மணிக்கு எங்களுடைய மடத்தினுடைய செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய செல்வகுமார் அந்த வாகன ஓட்டிய ஒன்பதரை மணிக்கு கூட்டு கூட்டு போய் இப்போ வரைக்கும் ஒரு ஸ்டேஷனில் இருக்கார் சார். மிகப்பெரிய ஒரு ஒரு மனித உரிமை மீறலாக செயல்பட்டு இருக்காங்க சார் அவங்க. ஒரு வாகன விபத்துக்கும் இது போன்ற எதிர்த்தரப்பு ஆட்களை கூப்பிடாமையே எங்க தரப்பு ஆட்களை மட்டும் விசாரணை மேற்கொண்டது எந்த பக்கத்தில் நியாயம் கேட்கிறேன்? எதிர்த்தரப்பு ஆட்கள் கூப்பிட வேண்டியதானே? காவல்துறை உண்மையே நடுநிலையாக செயல்படுதுன்னா எதிர் எதிர்த்தரப்பு ஆட்கள் கூப்பிடுங்க. இப்போ ஏன் ஒரு ஸ்டேஷனில் இருக்கு விசாரிச்சு பார்த்துங்க. ஒரு சில செய்திகளை ஒரு சில செய்தி ஊடகத்தோட போயிட்டு இருக்கு. எனவே உண்மைக்கு புறம்பா ஒரு மிகப்பெரிய தவறான நோக்கத்தோட இந்து மதத்தை அவதூறுபடுத்தக்கூடிய நோக்கத்தோட செயல்பட உண்மையை கண்டிக்கிறோம். ஜாபர் என்ற நபர் அவர் உண்மையிலே வந்து கடவுள் பக்தியோட இருக்காருன்னு சொன்னாங்கன்னா, அவர் மேலே தவறு இல்லை குற்றம் இல்லைன்னு சொன்னாங்கன்னா, ஏன் இரண்டு பேர் வந்த வாகனத்தை குடும்பத்தோட போன ஏன் ஒரு பொய் பொய்யா பரப்புரை பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? ஏன் அவர் வந்து எங்கள் வாகனத்தை ஏன் நம்பர் பிளேட்டை வாகனம் இல்லாமல் ஓட்டிட்டு வரணும்? ஒரு நாங்கள் பார்க்கும்போது வண்டி நம்பர் பிளேட் இல்லை சார். இப்போ சந்தேகம் வருமா வராது யாராக இருந்தாலும்? ஆனால் அந்த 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 விதத்தில் சன்னிதானம் அவர்கள் பேசிய பேச்சை மிகப்பெரிய சர்ச்சையாக்கியிருக்காங்க. சன்னிதானம் எந்த இடத்துலையும் போய் பரப்புரை இல்லை. இது சத்தியம் என்னன்னா, குருமா சன்னிதானம் இருக்கக்கூடிய இரநூத்தி மூணு தொண்ணூத்தி மூணாவது குருமா சன்னிதானம் இருக்கக்கூடிய மதுரை ஆதீனம் சுவாமி அவர்கள் எந்த இடத்துலையும் பொய்யையோ தவறையோ உண்மைக்கு புறம்பாக பேசலன்றது எங்களுடைய தாற்பரிக நெஞ்சுரத்தோட சொல்றோம். அதை தவறாக கொண்டு போறாங்க
இப்போ இந்த விபத்து வந்து எதார்த்தமாக நடந்ததுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை திட்டமிட்டு நடந்ததுன்னு நினைக்கிறீங்களா?
சார். ரெண்டு பேர் வந்த வாகனம் ரெண்டு பேர் வந்த வாகனத்தில் அஞ்சு குடும்பத்தோட போகலாம்னு சொல்லும்போது எப்படி நீங்க உங்க பார்வைக்கு விட்டுறேன் சார், உணவு அதாவது ஊடக பார்வைக்கு விட்டுறேன்
உங்களோட இதுக்கு கேட்குறோம், விபத்து வந்து யதார்த்தமாக நடந்ததா அல்ல திட்டம் போட்டு இவரை கொல்லணுங்கிறதுக்காண்டி வந்ததா?
சார். நான் திருப்பி சொல்றேன் சார், அந்த வாகனம் சீரான சாலையில் போகும்பொழுது பக்கவாட்டில் குத்துனது அவங்க. ரெண்டு பேர் வந்து காவல்துறையின் காவல்துறை சொன்ன மாத்திரத்தில் ஓடுனது அவங்க. நம்பர் பிளேட்ல இருந்தா இல்லாத இல்லாத வாகனத்தில் இருந்த அவங்க. காவல்துறையே சொல்லுது காவல்துறையே சொல்லுது வண்டியில நம்பர் பிளேட் இல்லாதனால ஐந்து பிரிவு சேரக்கூடிய சாலைன்றதுனால வாகனத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு காவல்துறை சொல்லுது. இதெல்லாம் நீங்க நீங்களாம் நீங்க கம்பேர் பண்ணி பாத்துங்க. இப்ப இரண்டாம் தேதிக்கு நடந்த விபத்துக்கு நாலாம் தேதி பதினஞ்சு மணிக்கு நாங்கள் குடும்பத்தோட ஹாஸ்பிட்டாலிட்டிக்கு போனோம்னு சொல்றதை எப்படின்னு உங்க பார்வைக்கு விட்டுறேன். ஏன் ரெண்டு பேரும் அஞ்சு பேரும் சொல்லணும்? ஏன் நம்பர் பிளாட்ல வண்டி அவங்க போகணும்? அவங்க மேலே தவறு இருந்துச்சுன்னா உடனே காவல்துறை போக வேண்டிய நாங்கள் நாங்கள் போனது காவல்துறைக்கு இப்போ நாங்கள் போக வேண்டாம்னு சொல்றது வேதனையா இருக்கு. எனவே உண்மையிலே அதாவது நான் ஏதாவது கருத்து சொன்னாங்கன்னா அது சந்தோஷம் வந்து கலவரத்தை தூண்டா சொல்லுவாங்க. எனவே விசாரணை வந்து காவல்துறை தயவு கூர்ந்து உண்மையை விசாரிக்கணும், சத்தியத்தை பேசணும். சத்தியமேவ ஜெயதே வாய்மையை வெல்லும் என்று போட்டால் மட்டும் பத்தாது, காவல்துறை அது நடுநிலைத்தன்மையை கொண்டு போகணுன்றதை அழுத்தம் திருத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்
நீங்க வந்து ஆனா சன்னிதானத்துக்கு எதிராகவே வந்து இந்து மக்கள் கட்சி புகார் சொல்லியிருக்காங்க, அதை பத்தி
சார். இந்து மக்கள் கட்சிய மாநில தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் அர்ஜுன் சம்பத்தில் பேசும்பொழுது எங்கள் கட்சிக்கும் அதை தகவல் கொடுத்த மாவட்ட சோலைக்கண்ணுக்கும் சம்மந்தம் சொல்கிறாங்க. நான் இன்னும் சொல்லிக்கிறேன், மதுரை மாவட்டத்தில் கூடிய சோலைக்கண்ணன் என்பவர்கள் என்பவர்கள் வந்து மடத்துக்கும் அவங்களுக்கு எந்த கான்ட்ரவர்சியும் தெரியல. தனிப்பட்ட பகையை இந்த விஷயத்தை கொண்டு வர முயற்சிக்கிறாங்க. ஒரு சில பேர் இது எதுக்காக பண்ணுவாங்கன்றது வந்து அரசியல் வீண் வீண் அரசியலுக்காக மடத்தை பற்றி பேசிவிட்டால் தான் பெரிய ஆளாக பேச பேசக்கூடிய நபர்கள் வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படியே நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா அவர்களை பெரிய ஆளாக விரும்பலை. ஏன்னா இந்த பீடம் வந்து பல பல சுதந்திர போராட்ட வீரர்களை பல மன்னர்களை தன்னகத்தே கொண்ட கூன் பாண்டியனை நீண்ட நெடுமாற பாண்டியனாக மாற்றிய திருநெற்றி பதிகம் கொண்டு வந்த சமண நிலத்து சைவத்தை துவங்கி உலகலைக்க வைத்த மடம் சார். அதை பற்றி பேசணும் அற்ப விளம்பரத்தை தெரிவிக்க கருதிக்கிறேன். ஆனால் உண்மைத்தன்மை தயவு கூர்ந்து ஊடகத்துறையானது இந்த விஷயத்தை வந்து கொண்டு போகன்ற தார்மீக கோரிக்கை கேட்கிறேன். வேறு ஏதாவது பற்றி சந்தேகமா கேட்கலாம் சார். வெளிப்படையான கண்ணால் பார்த்த சாட்சினா அந்த வாகனத்தை பயணிச்சவன் தான் அப்படின்ற முறையில் நான் அதை உங்க மத்தியில் தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி நன்றி சார்.